الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لكل نبي دعوة مستجابة يدعو بها، وأريد أن أختبئ دعوتي شفاعة لأمتي في الآخرة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எல்லா நபிமாருக்கும் அவர்கள் துஆ கேட்பதற்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு துஆ அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நான் நாடுகிறேன் எனக்கு வழங்கப்பட்ட துஆவை கியாமத்து நாளில் எனது உம்மத்துமார்களுக்கு மன்றாடுவதற்காக, ஷஃபாத்து செய்வதற்காக அதை பத்திரப்படுத்தி வைக்க நான் நாடுகிறேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிமார்களுடைய துஆ என்பது எப்பொழுதும் அது ஒப்புக்கொள்ளப்பட்டதுதான். என்றாலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் ஒரு விசேஷமான துஆவை கொடுத்தான். எல்லா நபிமார்களும் அந்த துஆவை இந்த உலகத்திலேயே பயன்படுத்தி விட்டார்கள். ஆனால் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மாத்திரம் எந்த தேவைகள் இருந்தாலும் கூட இந்த உலகத்திலே அந்த துஆவை பயன்படுத்தாமல் பயங்கரமான அமளி துமளியுடைய கியாமத்து நாளில் அவர்களுடைய உம்மத்துமார்களாகிய நம்மை ஷஃபாஅத்து செய்து மன்றாடி காப்பாற்றுவதற்காக வேண்டி அதை பக்குவப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியாக அவர்களுடைய உம்மத்துக்களாகிய நம்மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு, இரக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது. பயங்கரமான அந்த நாளில் அவர்களுடைய உம்மத்துமார்களாகிய எங்களை மன்றாடி காப்பாற்றி கரை சேர்ப்பதற்காக அந்த துஆவை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய உம்மத்துக்களாகிய நம்மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு எந்த அளவுக்கு என்பதை நாம் சிந்தித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமது உயிரிலும் மேலால் நேசம் வைத்து அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துக்களை ஓதி அவர்களை அதிகம் அதிகமாக புகழ்ந்து அவர்களை கண்ணியப்படுத்தி நடந்து கொள்ள வேண்டும். எமது மஷாயிகுமார்கள் அந்த வழிமுறைகளையெல்லாம் எமக்கு அமைத்து வைத்து தந்திருக்கிறார்கள். நாம் இதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.